ஆழ்ந்த உறக்க நிலையில எங்கே நீ அமைந்திருந்தாய் அறிவாயா?
சரி சரி
ஆழ்ந்த உறக்க நிலையிலே எங்கே நீ அமைந்திருந்தாய் அறிவாயா என்று உஸ்தாது கேட்காங்க இல்லையா?
சரி.
ஆழ்ந்த உறக்க நிலைண்டா என்ன? நாம உறக்கத்துக்கு போய் ஆழ்ந்து போய் இருக்கிற இடம் தானே ஆழ்ந்த உறக்க நிலை என்கிறது.
ஆம்
உறக்கத்துக்கு போய் ஆழ்ந்து போய் இருக்கிற இடம்.
ஆமாம் ஆம்.
ஆழ்ந்த உறக்க நிலையிலே எங்கே நீ அமைந்திருந்தாய் அறிவாயா என்று உஸ்தாது கேட்கிறதால
ஓ.
ஐனைக்கு நான் அறிய வேண்டி இருக்கு. இப்ப இதுல அபூபக்கர்னா ஆழ்ந்த உறக்க நிலையிலே எங்கே அமைந்திருந்தாய் நீ அறிவாயா என்று கேட்கிற அந்த இடத்தை பார்க்கக்குள்ள ஆழ்ந்த உறக்க நிலையில என்ன இருந்துச்சு முதலாவது கேள்வி.
ஆழ்ந்த உறக்க
ரெண்டாவது எப்படி இருந்துச்சு? அப்ப இப்படி இன்னும் சில கேள்விகள் எடுக்கலாம். நாம் இந்த ரெண்டையும் எடுப்போம். ஆழ்ந்த உறக்க நிலையிலே எங்கே நீ அமைந்திருந்தாய் அறிவாயா என்று கேட்கிற இந்த கேள்வியிலே அறிய வேண்டிய ஒரு விஷயம் இருக்குங்கிறத முதல் சிந்தனைக்கு எடுக்கலாம். முதல் சிந்தனைக்கு எடுக்கணும். நாம் அறிய வேண்டிய ஏதோ ஒன்று இருக்க இருக்கு. இப்ப ஆழ்ந்த உறக்க நிலை உங்களோட அபூபக்கர் நானாட நினைவுல ஞாபகம் இருக்கா?
ஆழ்ந்த உறக்க நிலை அப்படிங்கிறது வந்து உறக்க நிலைனாலே அது வந்து ஊடகத்துக்கு தானே, எனக்கு இல்லை. அந்த நிலையில என்னோடயே இருந்தேன், நானா நான் நானாக இருந்தேன், அவ்வளவுதான். அதுக்கு மேல ஒண்ணும் இல்லை
அப்ப
அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியுது.
இப்ப அபூபக்கர் நானா இந்த தெரியும் என்று சென்ன அவ்வளவுத்தையும் சரி அபூபக்கர் நானா, இப்ப நீங்க தெரியும் என்று எங்களுக்கிட்ட சென்ன அவ்வளவுத்தையும் ஆழ்ந்த உறக்க நிலையை நினைச்சுக்கிட்டு நினைச்சு பார்த்துக்கிட்டு எங்களுக்கிட்ட சென்னீங்களா, நினைச்சு பார்க்காம சென்னீங்களா?
நினைச்சு பார்த்து தான் சொல்றேன்.
அப்ப ஆழ்ந்த உறக்க நிலை உங்களோட நினைவுல இருக்கு, சரிதானே? இப்படி ஆழ்ந்த உறக்க நிலை அனுபவத்தில ஒரு நினைவுல இல்லாதாக்கள் யார் இருப்பா? யாருமே இருக்க முடியாது. ஏனென்றா அந்த ஆழ்ந்த உறக்க நிலைய அனுபவத்தில் பெற்றுக்கொண்டாக்கள் எல்லாரும் இருக்காது.
இருக்க முடியாது.
எல்லாருக்கும் அந்த ஆழ்ந்த உறக்க நிலை அனுபவத்தில இருக்கு. அப்ப ஒஸ்தாது இத ஒரு பாட்டில ஒரு வகையாக சொல்றாங்க, ஆழ்மனதில் அலையிருக்கா அனுபவமே சாட்சி என்று சொல்றார். ஆழ்மனதில் அலை இருக்காது, அனுபவமே சாட்சி என்று சொல்றார். அப்ப இப்ப அந்த ஆழ்மனம் என்கிற அந்த அனுபவம், ஆழ்மன உறக்க நிலை என்கிற அந்த அனுபவம் நினைவுல நினைக்கிற மாதிரி, நினைச்சு பார்க்கிற மாதிரி, நினைச்சு பார்த்து அதை சம்பந்தமாக நாம ஒரு கருத்தை சொல்ற மாதிரி நம்மளோட நினைவுல இருக்கா இல்லையா? நாம நினைச்சு பார்க்கமா இல்லையா? நினைச்சு பார்ப்போம். இப்ப நீங்க அபூபக்கர்னால இப்ப அதை ஒரு கணம் அதை நினைச்சு பார்த்துதான் அது சம்பந்தமா ஒரு கருத்தை சொன்னீங்க, சரியா? இப்ப திரும்ப என்ன செய்வோம்டா, அந்த ஆழ்ந்த உறக்க நிலைய இப்ப நினைவுக்கு எடுங்களேன். இப்ப நினைவுல இருக்கா இல்லையா? அந்த அனுபவமே பெரிய. ஆனா ஆழ்ந்த உறக்க நிலையில இருக்கக்குள்ள, நீங்க உறக்கத்துல இருக்கக்குள்ள நீங்க நினைவுக்கு எடுக்கலாம். ஏன் காரணம் என்றா, அந்நேரம் அந்த நிலையிலேயே நினைவும் இருக்கு. அதை நினைச்சு பார்க்கணும் இல்லை. நினைவு அந்த நிலைய சொந்த அனுபவத்தில உணர்ந்துகிட்டு இருக்கிறதால ஆழ்ந்த உறக்க நிலைய நினைவு சொந்த அனுபவத்திலேயே உணர்ந்துகிட்டு இருக்கிறதால ஐனைக்கு அந்த நினைவு தனியாக நினைச்சு பார்க்கவே இல்லை, நினைச்சு பார்க்கிற ஒரு இடம் இல்லை ஐனைக்கு. இப்ப அந்த ஆழ்ந்த உறக்க நிலையில இருந்து இப்ப விடுபட்ட உடனே, விடுபட்டதாக நாம நினைக்க இன்னைக்கு விளங்குறதுக்காக சொல்றோம். விடுபட்ட உடனே இப்ப நினைக்கிற நினைவுல ஒரு பதிவு மாதிரி நம்ம கிட்ட இருக்கு. நினைவுல ஒரு பதிவு ஒன்று இருக்கிற மாதிரி இருக்கு. அந்த பதிவை, அந்த அனுபவத்தை நினைச்சுக்கிட்டு தான் இப்ப நாம என்ன சொல்றோம்? ஆழ்ந்த உறக்க நிலைய பற்றி ஒரு கருத்து சொல்றோம், சரிதானே? ரைட். இப்ப திரும்ப ஆழ்ந்த உறக்க நிலை நினைவுல இருக்கிற அந்த அனுபவத்தை நினைச்சுக்கிட்டு, நினைச்சு பார்த்துக்கிட்டு அங்க என்ன இருக்கு? கேள்வி விளங்குதா? அங்க என்ன இருக்கு என்று கேட்டா என்ன சொல்லுவோம்? நான் ஆழ்ந்த உறக்க நிலையில, ஆழ்ந்த உறக்க நிலை நம்மளோட அனுபவத்தில இருக்குதானே. நாம இன்னும் என்ன செய்யல, அந்த ஆழ்ந்த உறக்க நிலையை விட்டு விடுபட்டு வந்தாலும் நம்முடைய நினைவுல அந்த ஆழ்ந்த உறக்க நிலை அனுபவமாக இருக்கிற அந்த அனுபவம் மறந்துட்டா? மறக்கல. ஞாபகப்படுத்தின உடனே நினைவுக்கு வருது.
மறக்கல.
அப்ப ஞாபகப்படுத்தின உடனே அது நினைவுக்கு வருகுதண்டா அதை நாம நினைச்சுக்கிட்டு அந்த நிலையில என்ன இருக்கி என்ன இல்லை எல்லா கருத்தும் நாம சொல்லலாம் தானே. அந்த அடிப்படையிலான இப்ப அபுபக்கர் நான் அதை நினைச்சு அது சம்பந்தமா ஒரு கருத்தை சொன்னீங்க. அப்ப ஒத்தாதும் என்ன சொல்றாங்க?
ஆமா.
ஆழ்ந்த உறக்க நிலையில் எங்கே நீ அமைந்திருந்தாய் அறிவாயா என்று ஏன் கேட்காக? அப்ப ஆழ்ந்த உறக்க நிலைய நீ நினைவுல எடுத்து அதை நினைச்சு பார்த்துக்கிட்டு அதை கொஞ்சம் அதை அறிய வேண்டிய ஒரு விஷயம் இருக்கி என்கிறத ஒத்தாதும் சொல்லியிருக்க. அப்ப அப்படி சொல்லி இருக்கிறத பார்க்கக்குள்ள நாம அந்த நிலையை அறிய வேண்டிய ஒரு கடமையும் அறிய வேண்டிய ஒரு அறிவும் எனக்கு இருக்கு. அதை நாம அறியணும் என்று நாம சிந்தனைக்கு அந்த ஆழ்ந்த உறக்க நிலையை எடுத்த நினைவுக்கு எடுத்தோம்டா. இப்ப ஆழ்ந்த உறக்க நிலையில என்ன இருக்கி முதல் அறியறதுக்கு முற்படக்குள்ள முதல் என்ன இருக்கி என்ன அபூபக்கர்னா?
அங்க ஒரு செய்தி ஒண்ணு இருக்குது அப்படிங்கிறது விளங்குது.
ஓ, அது என்ன செய்தி?
அந்த செய்தி வந்து நமக்கு வந்து குறிப்பாக நம்ம அதை வந்து திருப்பி விழிப்படைந்ததுக்கு அப்புறம் நம்ம அதை யோசனை பண்ணி பார்க்கிற பொழுது ஏதோ ஒரு சம்பவம் நடந்த மாதிரி தான் தெரியுது. ஆனா அந்த சம்பவத்துக்குள்ள என்ன விஷயம் இருக்கு அப்படிங்கிறது மேலோட்டமா தெரியுது, வெளியே ஆழமா தெரியல.
இப்ப உறக்கத்தின் போதும் மரணிக்கிற நேரத்திலையும் உங்களை நாங்க தான் கைப்பற்றுகிறோம் என்று அல்லாஹ் வேதத்துல சொல்றான். யாருக்கு தவணை இருக்கோ அவர்களுக்கு திரும்ப கொடுத்துடுறாங்க. நீங்க உங்களுக்கு தவணை காலம் இருக்கு நம்ம வாழுங்க. யாருக்கு தவணை முடிஞ்சிட்டோ அவர்களுக்கு என்ன செஞ்சிடறானா? நிப்பாட்டிடுறாங்க.
இல்ல,
நிப்பாட்டின உடனே இந்த தவணை காலம் முடிஞ்ச வரை இப்ப நிப்பாட்டிட்டான். நிப்பாட்டின உடனே இங்க என்ன நடக்கும்? இப்ப அவரு இந்த அந்த ஒரு வீட்டு அவரோட வீட்டை அவர் உறங்கிட்டு இருந்திருப்பார் இல்லையா? உறங்கிட்டு இருக்கக்குள்ளதானே அவரை கைப்பற்றி இருக்கான். இப்ப கைப்பற்றின உடனே அவர் இப்ப அவரை நிப்பாட்டி வச்சுட்டான், திரும்ப அனுப்பல. இப்ப இங்க வீட்டை என்ன நடக்கும்? அல்ல செல்லையில மனமலண்டு அவர் மௌத்தாயிட்டாரு.
இல்லையா? அவர் மௌத்தாயிட்டாரு.
ஆமா.
ரெண்டாண்டு செல்ல இருக்கிற எல்லாரையும் மூலமாக கூப்பிடுவாங்க. ஆக கூடினா ஒரு 36 மணித்தியாலம் அவரை வச்சிருப்பாங்க. மரம் எல்லாரும் சேர்ந்து கொண்டு போய் மடுவை விட்டி புதைச்சிருவார். இப்ப இங்க ஆக்கள் எல்லாம் கூடி தூக்கிட்டு போய் புதைச்சது அவரையா? அல்லாஹ் கைப்பற்றின இடத்தில் அவர் இருக்கிறார். கேள்வி விளங்குதா? அல்லாஹ் சொல்றான், உறங்குற நேரமும் மரணிக்கிற நேரமும் நாங்க கைப்பற்றுகிறோமுங்க. இந்த கைப்பற்றினதுக்கு பிறகுதான் தவணை இருக்கிறார்களுக்கு திரும்ப கொடுத்தோம். நம்ம ஒழும்பிட்டு வாராக இந்த நாம எல்லாம் தவணை தரப்பட்டு இந்த ஒழும்பிட்டு வந்திருக்க மாட்டோம் எப்பவுமே. இதே டைம்ல தவணை கொடுக்கப்படாம காலையில அவர் ஒழும்பாம எத்தனை பேரு இந்நேரம் புதைக்கப்பட்டிருப்பாளா இல்லையா?
கண்டிப்பா.
ஈனைக்கு இப்ப நாம எல்லாரும் கூடி கொண்டு போய் மடுவை வெட்டி புதைச்சது என்ன? அவன் கைப்பற்றி வச்சிருக்கிறது யாரு? தெளிவாத்தான் கேட்கணும். இப்ப உறங்குற நேரத்தில அவன் கைப்பற்றி வச்சிருக்கானா? இப்ப கைப்பற்றி வச்சதுதான் ஆளா, இல்ல இங்க நாம எல்லாரும் சேர்ந்து தூக்கி கொண்டு போய் புதைச்சதுதான் அவரா?
தூக்கி கொண்டு போய் புதைச்சது வந்து அவர் இல்ல,
அவர் இல்லை, ரைட், அவர் இல்லை, அதுதான் சரி.
அவர் இல்ல,
அப்ப கைப்பற்றி வச்சிருக்கிறவர் இப்ப யாருக்கிட்ட இருக்காரு? யாரோட இருக்காரு? அல்லாவோட இருக்காரு.
அவர் அவராலே தான் இருக்கார்.
அல்லாவோட இருக்காரு. வேதம் சொல்ற முறைக்கு எடுப்போமே நாம. கைப்பற்றி வச்சிருக்கிறவர் இப்ப அல்லாவோடையே இருக்காரு. அல்லாண்ட யாரு? அகது, ஏகம் தானே. அப்ப ஏகத்தோட கைப்பற்றி வைக்கப்பட்டவரும் ஏகமாய் இருக்கிறார் எடுப்போம். இந்த ஏகம் கைப்பற்றின அவரும் அதோட போய் இணைகிறவரும் எப்படி இணைவர்? ஏகமாத்தான் இணைவர். கைப்பற்றி வச்சிருக்கிற அவர் அப்படி இருக்க இங்க கொண்டு போய் நாம எல்லாரும் சேர்ந்து மடுவுல போட்டு புதைச்சது என்ன? அவர் இல்லை. அப்ப அவரு இருக்காரு. இப்ப அவர் எடுத்துக்கொண்ட ஒரு ஊடகத்தை நாம என்ன செஞ்சோம்? இங்க கொண்டு போய்.
புதைச்சிட்டோம்.
அப்ப ஒரிஜினலா இப்ப அவர் எங்க இருக்காரு?
அவர் அல்லாஹ்வுடன் இருக்கார்.
அப்ப இப்ப உறக்கத்தின் போது ஆழ்ந்த உறக்க நிலைக்கு நாம போறோம்டா, யாருக்கிட்ட போறோம்? யாரு நம்மளை கைப்பற்றுறா?
அல்லாஹ் தான்.
அல்லாஹ் கைப்பற்றினா இப்ப ஐனைக்கு நாம இருக்கமா? இங்க அந்த வீட்டை ஒரு கட்டில பிடிச்சுக்கிட்டு இல்லாட்டி ஒரு ரூமை பிடிச்சுக்கிட்டு ஒரு பாயை பிடிச்சுக்கிட்டு படுக்கமா?